அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நாங்கள் பார்க்க போறது வீரமாகாளின்ற ஒரு தடைவெட்டு பில்லி சூனியங்கள் எல்லாத்தையும் விரட்டக்கூடிய துரத்தக்கூடிய மந்திரம். தடையும் வெட்டி இல்லாமல் ஆக்கலாம். அப்படி ஒரு சிறப்பான மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் தனியாகவும் சித்தி செய்து கொள்ளலாம். அல்லது என்று சொன்னால் நீங்கள் வீரமாகாளிய உபாசனா தெய்வமா எடுத்து இந்த மந்திரத்தை சித்தி செய்தீங்க என்று சொன்னால் உங்களுக்கு மிகவும் பலமான ஒரு சக்தி கிடைக்கும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. யாழ்ப்பாண பகுதியாக இருக்கலாம், மட்டக்களப்பு பகுதி, திருகோணமலை பகுதிகளில் மிகவும் சிறப்பான ஒரு தெய்வமா வீரமாகாளியும் வீரபத்திரனும் அருள் புரிகிறார்கள். நீங்களும் வீரமாகாளிய சரியான முறையில் உபாசனை செய்தீங்கள் என்று சொன்னால், உபாசனை செய்ய விருப்பம் இருக்கிறார்கள் நீங்கள் வீரபத்திரன்ற மூலஜந்திரங்களும் நான் உங்களுக்கு தரலாம். நீங்கள் சரியான முறையில செய்யணும். நானும் செய்வேன் என்று சொல்லி போகக்கூடாது. நீங்கள் சரியான முறையில படிச்சிருக்கணும். படிச்சிருக்கிற ஆட்களாக இருந்தால் நீங்கள் சேர்வு கட்டணம் கட்டி சேர்ந்து கொண்டு நீங்கள் அப்படியான ஜந்திர மந்திர பிரயோகங்களை வாங்கி நீங்கள் செய்து கொள்ளலாம். எல்லாம் கட்டாயம் படிக்கணும்னு இல்லை, சேர்ந்து தான் படிக்கணும் அப்படி எல்லாம் இல்லை. உங்கள் சேர்வு கட்டணம் மட்டும் க நீங்கள் கட்டிட்டு பிறகு அந்தந்த மந்திர பிரயோகங்களுக்கு புத்தகங்களுக்குரிய கட் கட்டணங்களை கட்டி பிறகு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சிறப்பான மந்திரம் நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இதை நீங்கள் செய்ய விரும்பினால் செய்யலாம். மற்றபடி இதை தனியாகவும் நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் நீங்கள் சாப நிவர்த்தி செய்து மந்திரத்தை சித்தி செய்ய வேணும். மந்திரத்தை சித்தி செய்கிற என்று சொன்னால் நீங்கள் முதல் சொன்ன வீரமாகாளிக்குரிய இதன் முதலாவது பகுதி இருக்குது, விளக்கம் இருக்கிறேன், முன்னால் பார்த்தா தெரியும். அதில் இருக்கிற மடமுறைகள், மடமுறை என்றால் நைவேத்திய முறைகள் எல்லாம் சரிவர நீங்கள் வச்சு செய்யணும். இரவு பூசை தான் சரிவர சாவ நிவர்த்தி செய்து பிராண பிரதிஷ்டைகளை செய்து காரிய சாத்திய மந்திரங்கள் மந்திரம் முடிய ஒரு கொடுத்து நீங்கள் செய்தீங்கள் தான் சரி. சிறப்பான மந்திரம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். இந்த வீரமாகாளியை நீங்கள் உபாசனா தெய்வமா எடுத்தாலும் சரி, வேற உபாசனா தேவதைகளா நீங்கள் எடுத்து வச்சிருந்தாலும் சரி, உபாசனா தேவதைகளா விசுவாசமா நீங்கள் எடுத்தீங்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆபத்து வாரதா அந்த தெய்வங்கள் உங்களுக்கு முட்கூட்டி காட்டிவிடும். அது தெய்வங்களா இருந்தாலும் சரி, தேவதைகளா இருந்தாலும் சரி. ஒரு சாதாரண மோகினியை கூட நீங்கள் சரியான முறையில் உபாசனை செய்து வச்சிருந்தீங்கள் என்று சொன்னால், அல்ல சரியான ஜெட்சினிய ஒரு ஜெட்சினிய சரியான முறையில் உபாசனை செய்து வச்சிருந்தா கூட அவர்கள் உங்களுக்கு வரப்போற ஆபத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஆக்களா இருப்பினர். அதான் உபாசனா தேவதை என்று ஒன்று இருக்க வேணும். அதை முறைப்படி நீங்கள் மூல யந்திரங்கள் மந்திரங்களை பாவிச்சு, அழைப்பு மந்திரங்கள் என்பவற்றை பாவிச்சு செய்ய வேணும். உபாசனா தெய்வங்களுக்கு மூல மந்திரம், பூசை மந்திரம் என்று தனித்தனியே இருக்குது. இதெல்லாம் சரியா அறிஞ்சு தெரிஞ்சு செய்யுங்கோ. பிரதிஷ்டை செய்யும் பொழுது சரியான முறையில பிரதிஷ்டை செய்யுங்கோ. எவ்வளவுக்கு நீங்கள் பிராண பிரதிஷ்டை செய்கிறீங்களோ அவ்வளவு காலத்துக்கு அது சக்தியோட இருக்கும். நாளாந்த பூசையில அது இன்னும் சக்தி கூடிக்கொண்டு வரும். வருஷத்துக்கு ஒருக்கா பெரிய பூசை நீங்க செய்ய வேண்டி வரும். இப்ப நாங்கள் இந்த வீரமாகாளின்ற தடைவட்டு மந்திரத்தை பார்ப்போம். மந்திரம்: ஓம் ஆம் சிவ சிவ எரிந்த முகமும் சிரித்த பல்லும் நீலச்சட்டையும் நிர்மாண பார்வையும் ஏறிட்ட கண்ணுமாக வா வா வீரமா காளி நீ என் முன்னே வா, வந்தென் சொல்கேள், மாறு மாறு சீக்கிரம் சீக்கிரம் என்னோடு எதிர்த்த எதிராளியை அவன் ஆவியை வாங்கு, உதிரத்தை குடி, பின்னிட்டு போகாதே சண்டாள காளி சக்தி சீக்கிரம் பில்லி வஞ்சனை சூனியங்களை வெட்டு வெட்டு திருகு திருகு வஞ்சனைகளை மாற்று மாற்று நோய்களை நெருக்கி வெட்டி வெப்புக்களை விதானமாக்கு தாயே, விட்டவனிடத்தில் போய் செல்லு செல்லு சீக்கிரமாக சென்றேறு சென்றேறு சகல பில்லி வஞ்சனை சூனியமும் தடையற முறியவே சிவாகா. இதுதான் மந்திர பிரயோகம். நீங்கள் இதில் ஒரு விடயத்தை கவனமாக பார்க்க வேண்டும். பில்லி வஞ்சனை சூனியம் எதிரி விட்ட ஏவல் இவற்றைத்தான் திருப்பி இது அனுப்பும் என்று இல்லை. நீங்கள் இதற்கு நீங்கள் எவ்வாறு மாற்றி செய்ய வேண்டுமென்றால், ஓம் ஆம் சிவசிவ என்று நீங்கள் தொடங்கும் மந்திரத்தில் தொடங்கி என் முன்னே வா வந்தென் சொல்கேள் மாறு மாறு சீக்கிரம் சீக்கிரம் என்னோடு எதிர்த்த எதிராளி என்று வரும் இடத்தில் நீங்கள் உங்களுக்கு செய்ய வேண்டுமாக இருந்தால், பில்லி சூனியம் வெட்டுவதாக இருந்தால் இதில் இப்படியே செய்யலாம். மற்றபடி ஏதாவது ஒரு தடை, ஒரு போ போக்குவரத்து தடையாக இருக்க, ஒரு பயண தடையாக இருக்கலாம், ஒரு சொத்து வாங்குதல் போன்ற தடையாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு காரியத்துக்கு நீங்கள் செல்லும் போது ஏற்படும் தடையாக இருக்கலாம். அதற்கெல்லாம் நீங்கள் என்னோடு எதிர்த்த எதிராளி என்னுமிடத்தில் எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த தடை, எந்த தடையோ அந்த தடையை போட்டுக்கொள்ள வேண்டும். போட் அந்த தடையை நீக்கு, பின்னிட்டு போகாதே, சண்டாளக்காரி சக்தி, சீக்கிரம் நீக்கு நீக்கு. இதை இவ்வாறு தடை செய்பவர்களை வெட்டு வெட்டு, திருகு திருகு என்று நீங்கள் சொல்லலாம். இவ்வாறு தான் நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் மேலதிகம் எல்லாம் செய்ய வேண்டும். க கடைசியாக நீங்கள் செய்யும் பொழுது தடையற முறையவே சிவாக என்று முடித்துக் கொள்ளலாம். இடையில் வரும் இன்னிடத்தில் போய் செல்லு செல்லு, சீக்கிரமாக சென்றேறு சென்றேறு, பில்லி சூனியம், அந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் நீக்கிவிடலாம். எல்லாம் சொல்ல வேண்டும் என்பதற்கு இல்லை. நீங்கள் ஆரம்பத்தில் தொடக்கி என் சொல் கேள் என்று அந்த இடத்தில் கூட நீங்கள் மாட்டிக்கொள்ளலாம். இன்னொருவருக்கு செய்ய வேண்டும்னா இன்னான் மகன் இன்னானுக்கு ஏற்பட்டிருக்கும் என்ன தடையோ அந்த தடையை சொல்லி செய்யலாம். அதுபோல ஒரு பெண்ணுக்காக இருந்தால் இன்னாள் மகள் இன்னாளுக்கு செய்யப்பட்டிருக்கும் ஏற்பட்டிருக்கும் பயணத்தடை எதுவாக இருந்தாலும், அல்லது சொத்து வாங்குவது தடை, சொத்து விற்பனை தடை, வியாபார தடை, எதையும் நீங்கள் போட்டு செய்யலாம். எல்லாம் பில்லி வஞ்சனை சூனியத்தை தான் போட்டு செய்ய வேண்டும் என்பதற்கில்லை, அது பொதுவாக போடப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் சரிவர தெரிந்து செய்ய வேண்டும். இதை நீங்கள் சித்தி செய்வதாக இருந்தால் இரவு நேரத்தில் சித்தி செய்ய வேண்டும். இதை நீங்கள் தடைவட்டு என்பதால் உச்சாடன முறைக்குள் வருவதால் வியாழக்கிழமையில் நீங்கள் செய்யலாம் அல்லது சனிக்கிழமைகளில் செய்யலாம். சிவப்பு பூவை பயன்படுத்துங்கள். சிவப்பு செவ்வலரி பூவாக இருந்தால் தரமான தரமானதாக இருக்கும். நீங்கள் பிரயோகங்கள் செய்யும் பொழுது வீரமாகாளியின் அங்கன்யாசம் கரநியாசத்தை செய்து கொள்ளலாம். தெரியாதவர் ஓம் வீரமாரியே அங்குஷ்டாப்ஜ நமக என்று சொல்லி எல்லா முறைக்கும் அங்கன்யாசம் கரநியாசத்தை செய்து கொள்ள வேண்டும். பூர்வாங்க பூசை முடித்துக் கொள்ள வேண்டும். உடல்கட்டு எந்த தடை வெட்டுவதாக இருந்தாலும் உடல்கட்டு திசைக்கட்டு நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஜந்திரத்துக்கு ஜந்திரத்தை நீங்கள் ஒரு நீ நீத்து பூசணிக்காயில் போட்டுத்தான் செய்ய வேண்டும். மற்றபடி மந்திரத்தை சாவநிவர்த்தி செய்து செய்யுங்கள். சரியான முறையில் குரு பூசை, விக்னேஸ்வர பூசை முடித்து சங்கல்பம் முடித்து மந்திரத்தை முதலில் சித்தி செய்து கொள்ளுங்கள்.
இதற்கு நீங்கள் பத்து நாள் செய்தாலே போதுமானது. ஒரு நாளுக்கு நூற்றி எட்டு படி பத்து நாள் செய்தாலே போதுமானது. செய்ததுக்கு பிறகு நீங்கள் சாப நிவர்த்தி செய்யும் பொழுது மந்திர யந்திர சாபம் என்று சாபம் நிவர்த்தி ஆகணும் என்று சொல்லி செய்து கொள்ளுங்கோ. அதற்கு பிறகு நீங்கள் பிரயோகத்துக்கு எடுக்கும் பொழுது ஆயிரத்தி எட்டு கொடுத்தால் நல்ல பலமாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் ஆயிரத்தி எட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்கு இல்லை. ஒரு நாளுக்கு ஐநூற்றி நாலு, பிறகு அடுத்த நாள் ஐநூற்றி நாலு என்று கூட கொடுத்து கொள்ளலாம். கொடுத்ததுக்கு பிறகு பிராண பிரதிஷ்டை செய்து கொள்ளுங்கள். செய்து காரிய சாத்தியம் மந்திரம் முடிவு, அந்த மந்திரம் முடிவில் நீங்கள் சொன்னால் போதும். ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும் என்பதற்கு இல்லை. செய்ததுக்கு பிறகு நீங்கள் நீத்து பூசணிக்காயில் இந்த யந்திரத்தை எழுதி கொள்ளலாம். வெற்றிலையில் எழுதி இதை பிரயோகிக்கலாம். ரெண்டாக மந்திரத்தை உச்சரித்து வெற்றிலையில் எழுதி மந்திரத்தை உச்சரித்த பிறகு கிழித்து போடலாம். ஒரு நூற்றி எட்டு உரு கொடுத்த அவசரத்துக்கு செய்யலாம். இதற்கு நீங்கள் பூசை முடிவில் நீங்கள் சித்தி செய்யும் பொழுது பூசை முடிவில் தேவிக்கு ஒரு நீத்து பூசணிக்காய் பாணி நிறமான கோழி பலி கொடுத்து நீங்கள் பூசை முடிக்க வேண்டும். கோழி பலி கொடுக்கும் பொழுது ஓம் ரீங்க சிவசிவ வீரமாகாளியே இந்தா பலி என்று சொல்லி நீங்கள் கொடுக்க வேண்டும். மந்திரத்தை நீங்கள் செய்து கலை வெட்டும் பொழுது பந்தம் கொளுத்தி செய்ய வேண்டும். முடிந்தால் பந்தம் கொளுத்தி நீங்கள் பிரயோகத்திற்கு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். வெள்ளை விரித்து அரிசி பரவி வீரமாகாளிக்கு ஆறு மடை வைத்து செய்ய வேண்டும். ஐந்து எலும்பச்சங்காய் வெட்ட வேண்டும். இந்த இந்த வெட்டு மந்திரம் சித்தி செய்வதற்கு கடுமையான செய்கையாகவோ அல்லது கடும் பிரயோகங்களாக இருந்தால் நீங்கள் கோழி பலி கொடுத்து செய்ய வேண்டும். சாதாரணமாக இருந்தால் தேசிக்காய் ஐந்தை நீங்கள் வெட்டினால் பரவாயில்லை. ஓரளவாக இருந்தால் நீத்து பூசணிக்காய் வெட்ட வேண்டும். தேசிக்காய் இந்த யந்திரத்தை வரைய வேண்டும். நீத்து பூசணிக்காயிலும் வரைய வேண்டும். நீங்கள் தேசிக்காய் ஒரு இருபத்தி ஒன்று, நீத்து பூசணிக்காய் ஒரு மூன்று வைத்து நீங்கள் செய்வது நல்லது. வெட்டி வெட்டி அதிகம் பலி கொடுத்தால் சக்தி அதிகமாக இருக்கும். நீத்து பூசணிக்காய்க்கு மேலே திரி கொளுத்தியும் வெட்டலாம், அல்லது கற்பூரம் உண்டு கொளுத்தி அவரை கடக்க விட்டு வெட்டுங்கள். வெட்டுபவர் தெற்கு நோக்கியும் நோயாளி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியும் பார்த்திருக்க வேண்டும். நித்து பூசணிக்காய் வெட்டியவுடன் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். வெட்டியவுடன் அதற்கு குங்குமம் பூசி அதை கொஞ்சம் கையால் எடுத்து இலையில் வைக்க வேண்டும் அல்லது எறிய வேண்டும். அதுக்கு பிறகு வெட்டிய அனைத்து பொருட்களையும் கழித்த அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு முச்சந்தியில் நீங்கள் இட வேண்டும். இவ்வாறு சரிவர செய்ய வேண்டும். இதற்கென்று சில முறைகள் இருக்கின்றன. அந்த முறையை சரியாக அறிந்து தெரிந்து செய்யுங்கள்.
வெட்டியவர் நீங்கள் பூசணிக்காய் த வெட்டியவுடன் அவர் அந்த பூசணிக்காமல் பார்க்காமலுக்கு சென்று விட வேண்டும். வெட்டும் பொழுது அவர் தலையை சுற்றி எடுத்து இறக்கி வைத்து வெட்ட வேண்டும். திரியை கொளுத்தியதுக்கு பிறகு அவரை தாண்ட விட்டு வெட்டலாம். அப்படியே சுற்றி வந்து அவர் தாண்டி பூசணிக்காயை பார்த்து கொண்டு நிற்பார், நீங்கள் வெட்டி விடலாம், அல்லது தாண்டி செல்ல நீங்கள் வெட்டலாம். இது சிறப்பான ஒரு முறை. பூசணிக்காய் நீங்கள் வெட்டி விழும் பொழுது உங்கள் பக்கமாக திரும்பி, அதாவது பாதை பக்கமாக திரும்பி இருந்தால் எதிரே இருக்கிறது என்று அர்த்தம். வானை நோக்கி பூசணிக்காய் பார்த்தபடி இருந்தால் அது விலகிவிட்டது என்று அர்த்தம். அவரை நோக்கி திரும்பி இருந்தால் அவருக்கு இன்னும் விலகவில்லை என்ற அர்த்தம். செய்த செய்வனை அவரை விட்டு விலகவில்லை என்ற அர்த்தம். ஒன்று திரும்பி ஒன்று வானை நோக்கி இருந்தால் பாதி அளவு எதிரேறி இருக்கிறது, விலத்தி விட்டது என்று அர்த்தம். அதே போல அவரை நோக்கி ஒன்றும் மற்றது எதிர்ப்புறமாகவும் திரும்பி இருந்தால், அதாவது தெற்கு இருப்பார் அவர், அவரை நோக்கி தெற்கு பக்கம் ஒரு பூசணிக்காய் பாதி திரும்பி இருக்கும், பாதி வடக்கு நோக்கி திரும்பி இருக்கும். இவ்வாறு இருந்தால் அவருக்கு பாதி பிரச்சனை இருக்கின்றது என்று அர்த்தம். இதுபோல தேசிக்காய் வெட்டும் பொழுதும் நீங்கள் அவதானிக்க வேண்டும். அதிசயமாக இருக்கும். அவருக்கு எல்லாம் சரிவர போய்விட்டால் அவருக்கு அதற்கு பிறகு நீங்கள் எத்தனை தேசிக்காய் வெட்டினாலும் நிமிர்ந்தபடியே விழும். இது ஒரு அதிசயமாக இருக்கும். சரியான முறையில் நீங்கள் உச்சரித்து வெட்டினால் இதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தேசிக்காயெல்லாம் நீங்கள் கையால் அள்ளி எடுக்க வேண்டாம். ஒரு மட்டையில் அல்லது வேறு ஏதாவது ஒரு தகரத்துண்டிலோ எதிலாவது கைவிடாமல் எடுத்து ஒரு பையுக்குள் இட்டு நீங்கள் கொண்டு போய் சென்று கொட்ட வேண்டும். அந்த இடத்தில் நீர் தெளித்து, சுத்தி நீர் தெளித்து அந்த இடத்தை நீங்கள் சுத்தப்படுத்த வேண்டும். இன்னொருவருக்கு வெட்டுவதாக இருந்தாலும் சரி. நீங்கள் பூசணிக்காய் வெட்டும் பொழுது நீங்கள் ஓங்காரம் கீறி அதன் மேல் ஒரு வாழை இலை வைத்து அதன் மேல் பூசணிக்காய் வைத்து வெட்டுங்கள். கோழியை வெட்டும் போது அவரை தலையை சுற்றி எடுத்து வெட்டி அந்த வாழை இலையில் போட வேண்டும். ரெண்டொரு வாழை இலை நீங்கள் தலைவாழை இலை வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் சரிவர முறையில் செய்ய வேண்டும். சரியான முறையில் காவல் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பூசணிக்காய் வெட்டும் பொழுது மட்டும் வெட்டியவுடன் அவர் திரும்பி பார்க்காமல் சென்று விட வேண்டும். அல்லது திரியை கொளுத்தி, மூன்று திரி கொளுத்தி அல்லது கற்பூரத்தை கொளுத்தி அவர் கடந்ததுக்கு பிறகு நீங்கள் பூசணிக்காய் அவர் திரும்பி பார்க்காமல் போய்விட வேண்டும். நீங்கள் பூசணிக்காயை கொண்டு நீங்கள் வெட்டிய பூசணிக்காவோ தேசிக்காவோ முச்சந்தியில் இட்டு வரும் பொழுதோ அல்லது ஆற்று குளங்களில் நீங்கள் போட்டு விட்டு வரும் பொழுதோ திரும்பி பார்க்காமல் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை நீங்கள் திரும்பி பார்க்க, ஒரு முடக்கு திரும்பும் வரை, ஒரு சந்தி திரும்பும் வரை, வளைவு திரும்பும் வரை நீங்கள் திரும்பி பார்க்காமல் வாருங்கள். முடிந்த அளவு முழுமையாக நீங்கள் திரும்பி பார்க்காமல் வருவது சாலச் சிறந்தது. இதைகளெல்லாம் நினைவில் கொள்ளுங்கள். அடுத்தது, எவருக்கு வெட்டப்படுகிறதோ அவர் கையோடு கொண்டு செல்லாமல் அவரோடு இன்னொருவர் வந்து உதவிக்கு வந்து செய்தால் நல்லது, அல்லது மாந்திரிகனே அதை செய்வது நல்லது. அடுத்த நாள் அவர்கள் சென்றது சென்ற பிறகு அடுத்த நாள் கூட நீங்கள் கொண்டு சென்று அதை போடலாம்.
எதிரிக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்றால் நீங்கள் எங்கே ஓடுகிற தண்ணீரில் போட்டு விடுங்கள். எதிரேறி அவரை சென்று தாக்க வேண்டும் என்றால் நீங்கள் முச்சந்தியில் போட்டுவிட வேண்டும். சிறந்த முறை, கைகண்ட முறை. இப்பொழுது நாங்கள் யந்திரத்தை பார்ப்பார். இதுதான் யந்திரம். முக்கோணத்துக்கு நடுவில் ஓங்காரம் போட்டுக்கொள்ளுங்கள். ஓங்காரம் சூலம் இருக்க வேண்டும். முக்கோணத்தின் ஒவ்வொரு முனைகளிலும் சூலமிட்டுக் கொள்ளுங்கள். இதில் இரு இருப்பது போலவே நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள். பல உச்சாரண பிரயோகங்களுக்கு இது போன்ற யந்திரங்களை பயன்படுத்தலாம். பீஜங்கள் இல்லாவிட்டால் நடுவில் ஓங்காரம் மட்டும் போட்டு முக்கோணம் போட்டு நீங்கள் வெட்டு பிரயோகங்களை செய்யலாம். அதாவது தடை வெட்டு, சூனிய பிரயோக வெட்டுகள் எல்லாவற்றையும் நீங்கள் இவ்வாறான யந்திரங்களை கீறி செய்யலாம். நீங்கள் எதிரியை தாக்க வேண்டும் என்றால் தாக்கு பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை உச்சரியுங்கள். நூற்றி எட்டு செய்தால் நல்லது. அந்த இடத்தில் வச்சு உச்சரிக்க வேண்டும் என்பதற்கில்லை. நீங்கள் பூசை முகத்திலிருந்து உச்சரித்து எல்லாம் முடித்ததுக்கு பிறகு நோயாளியை வர வைத்து வெட்டலாம். அந்த இடத்தில் நோயாளி இருக்க வேண்டும் என்பதற்கில்லை. நீங்கள் எல்லாம் செய்து முடித்ததுக்கு பிறகு நோயாளியை அழைத்து வெட்டுங்கள். சரியான முறையில் வெட்ட வெட்டலாம். தேசிக்காய் எல்லாம் அவர் தலையில் தான் வைத்து வெட்ட வேண்டும் என்பதற்கில்லை. அவர் தலையை படாமல் அவரை தலையை சுற்றி எடுத்து இறக்கி வெட்டலாம். அவர் உடலில் எங்கள் கைப்பட வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. மந்திர பிரம்பு இருந்தால் கூட அப்படித்தான். அவர் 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 உடலில் மந்திர பிரம்பை வைத்து மந்திரிக்கலாம். அடித்து எல்லாம் பேய் பேய் அல்லது தேவதைகளை விரட்டி விரட்டுவதெல்லாம் அதெல்லாம் ஒரு தேவையற்ற வேலை. அப்படியெல்லாம் செய்ய முடியல. சரியான மாந்திரிக பிரயோகம் நீங்கள் படித்திருந்தால் மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுதே தேவதை ஓடிவிடும். அவருக்கு பீடித்திருக்கும் தேவதை ஓடிவிடும். இதெல்லாம் சரியாக அனுசரித்து சரியான முறையில் செய்யுங்கள். எல்லோரும் பூசாரிகள் அடிக்கிறார் என்பதற்காக நீங்களும் அடித்து ஆபத்துகளை தேடிக்கொள்ள வேண்டாம். அடித்த இடத்தில் படாத இடத்தில் பட்டால் அவருக்கு உயிர் ஆபத்துகள் ஏற்படலாம். இதையெல்லாம் சரியான முறையில் அறிந்து தெரிந்து செய்யுங்கள். சரியான ஒரு குருவை நாடி செய்வதே சாலச் சிறந்தது. மந்திரம் படிக்க விரும்புபவர்கள் என்னிடம் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது ஒரு ஒரு வாய்ஸ் மெசேஜ் உங்கள் குரல் பதிவை அனுப்பி வையுங்கள். நான் பிறகு தொடர்பு கொள்வேன். மந்திரம் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஏனையோருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.